அறவழி போராட்டத்தின் வாயிலாக திமுக ஆட்சிக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai சவுக்கடி கொடுத்திருப்பதாக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் நடைபெற்று வரும் 30ம் தப்பாமே 6வது ஆண்டு திருப்பாவை முற்றோதல் மாநாடு மற்றும் ஆண்டாள் தாயாருக்கு சீர்வரிசை வழங்கும் நிகழ்ச்சியில் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சீர்வரிசை ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் Annamalai நடத்திய போராட்டத்தை பற்றி தான் ஆளும் திமுகவும் கூட்டணி கட்சிகளும் விமர்சிக்கிறார்களே தவிர பாதிக்கப்பட்ட மாணவிக்கு குரல் கொடுக்க யாரும் முன்வரவில்லை என வேதனை தெரிவித்தார்.
இன்றைக்கு அறவழியிலே தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தின் வாயிலாக இன்றைக்கு ஆளுகின்ற அந்த ஆட்சிக்கு ஒரு சவுக்கடி அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அது அவர்களுக்கே அவரே கொடுத்துக்கின்ற சவுக்கடி இல்லாமல் இந்த ஆட்சிக்கு கொடுத்திருக்கின்ற சவுக்கடி. இதுவரையிலே அது சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தையும் முதலமைச்சரோ துணை முதல்வரோ அதை பற்றி தெரிவிக்காது என்பது ஒரு வருத்தமளிக்கின்ற ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் கூட அந்த சம்பவத்தை கண்டிக்காமல் எங்களுடைய தலைவர் Annamalai அவர்கள் நடத்திய அந்த போராட்டத்தை பற்றி தான் அவர்கள் விமர்சிக்கிறார்களே தவிர அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு குரல் கொடுப்பதற்கு கூட அந்த கூட்டணி கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை என்பதுதான் ஒரு வருந்தக்கூடிய செய்தி.